அப்படியே ப்ரூவ் பண்ணலையே. ப்ரூவ் பண்ணாதவங்க வே- ராமதாஸ் ப்ரூவ் பண்ணார், அதனால் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு அவரால் இவ்வளோ சீட்டு கொடுங்கன்னு சொல்லி பேச முடியுது. நான் அப்படி ப்ரூவ் பண்ணலையே. ப்ரூவ் பண்ணாமல் கூட்டணியில் தொடர்றேன். கூ திருமாவளவன் தேவைங்கிறத வந்து அரசியல் நிற்ப ஒரு ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கியிருக்கிறேன். அதிமுகவுக்கு வேணும்னு அதிமுக நினைக்கிறாங்க, திமுகவுக்கு வேணும்னு திமுக நினைக்கிறாங்க. ரெண்டு தான், ரெண்டு கூட்டணி தான் தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த ரெண்டு கூட்டணியும் திருமாவளவனை விட்டுட வேண்டாம்னு நினைக்கிற அளவுக்கான ஒரு இடத்தை நான் வந்து இன்னைக்கு பிடிச்சிருக்கேன் இல்லையா? அதுதான் நான் வந்து ஒரு சாதனையாக பார்க்குறேன், ஒரு வெற்றியாக பார்க்குறேன்.
இல்லை, விசிகா is more V C K is capable for more than two seats நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இது அது உண்மை, அது உண்மை, லாஜிக் படி உண்மை.
V C K is capable for more than two M P seats அப்படின்னு.
ஆனால் ப்ராக்டிக்கலாக எனக்கு பத்து சீட்டு வேணும். நான் ஒவ்வொரு முறை நான் அஞ்சு சீட்டு தான் கேட்குறேன், ஒவ்வொரு தடவையும் அஞ்சு தான் கேட்குறேன். மூப்பனார் எடுத்த எடுப்புலேயே எனக்கு வந்து அது மூணாவது அணிங்கிறதுனால அஞ்சு சீட்டு கொடுத்தாரு. நான் வேணான்னு மூணு சீட்டு சரண்டர் பண்ணிட்டு ரெண்டு சீட்டு தான் நான் நின்னேன். எனக்கு அஞ்சு பத்தாது, எனக்கு பத்து கொடுங்க நான் போய் கேட்கல. அவராக கொடுத்தாரு அஞ்சு. நான் எந்த நம்பரும் நான் சொல்லலை. மூன்றாவது அணி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அவர் வந்து மூன்றாவது அணி அமைக்கும் போது அவர் வந்து எனக்கு வந்து அஞ்சு சீட்டு கொடுத்தாரு. என் கூட சில பேர் இருந்தாங்க அப்போ.